அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். இப்போ இந்த மழை காலத்தில் நிறைய பேர் ஃபினான்ஸ் கம்பெனியில் வந்து நிறைய ஏழை எளிய மக்களை வந்து EMI வந்து கட்ட முடியலன்னா வீட்டில் வந்து மிரட்டி ஆபாசமாக பேசி அந்த பிரச்சனை ஏற்படுது. நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. இந்த வந்து இக்கட்டான இந்த சூழ்நிலையில் வந்து நிறைய பிரச்சனைகள், அதாவது EMI கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம RBIயில் வந்து புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது 2 மாதம் 3 மாதம் EMI கட்டினாலும் கட்ட முடியலனா கூட அவங்கள்ட்ட அந்த பேங்க்கில் வந்து இருக்கிற ஊழியர்களை வந்து ஹார்ஸ், அதாவது ஆபாசமாக பேசுறது, அவங்கள்ட்ட வந்து மிரட்டுறது, இந்த அல்லு சில்லு வேலை பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இந்த ரூலில் நீங்கள் வந்து அதே பேங்க்கில் உங்களை கட்ட முடியலன்னா ப்ராப்பர் ரீசன் வந்து அவங்கள்ட்ட வந்து நீங்கள் தெரியப்படுத்தணும். பேங்க்கில் வந்து எனக்கு வந்து இந்த 3 மாதம் என்னால் கட்ட முடியல, நான் திரும்ப கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அவங்க உங்களை வந்து ஒரு மாதிரி வேற ஒரு மாதிரி இல்லீகலாக உங்களை மிரட்டுறாங்க, ஒரு ஏதாச்சும் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் RBI ரூலில் வந்து நீங்கள் வந்து வெப்சைட்டுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் cmsi.org.in அந்த நீங்கள் வந்து இந்த இதுக்கு வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்து புகார் அனுப்பலாம். உங்களுக்கு புகார் யாராச்சும் தெரியலனா நீங்கள் நெட் சென்டரில் போயிட்டு உங்களோட டீட்டெயில்ஸு, உங்களோட லோன் அக்ரிமெண்ட் காப்பி, எந்த பேங்க்குன்னு நீங்கள் சொல்லி அதை நீங்கள் வந்து அனுப்பலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டோல் ஃப்ரீ, இது வந்து நீங்கள் எந்த மொபைலில் இருந்தாலும் டோல் ஃப்ரீ பார்த்தீங்கன்னா 14448 அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி எந்த தமிழில் பேசுகிறாங்களோ, எந்த உங்களை லாங்குவேஜில் பேசுகிறோம், அந்த லாங்குவேஜுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க வந்து அதை எடுத்து அந்த இதுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ இந்த RBI வந்து புது ரூல் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த மழை சம்மந்தமாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு அவங்க வந்து எந்த ஒரு EMI வாங்கியிருப்பாங்க. அந்த EMIயில் வந்து கட்ட முடியாத சூழல் இருக்கிறதுனால பேங்க்காரங்க இது போல் வந்திருந்தால் நீங்கள் வந்து உடனே வந்து இந்த ரெண்டு இதுக்கும் நீங்கள் வந்து RBIக்கு மூலிமா நீங்கள் வந்து தகவலுக்கு ப்ராப்பர் ரீசனாக நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் போடலாம். கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு டைம் கால அவகாசம் ஒரு 6 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ உங்களுக்கு கொடுப்பாங்க. இதை நல்லா தெரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சமூக சட்ட பாதுகாப்பு மாநில தலைவர். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.